நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணி கதவும் தாழ்த்திரவாய். ஆ நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணி கதவும் தாழ்த்திரவாய். ஆய சிறுமிய ரோமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ, வாயாலே முன்ன முன்னம் ஆற்றாதே அம்மா நீ, மேய நிலை கதவும் நீ கேலோ ரெம்பாவாய். மேய நிலை கதவும் நீ கேலோ ரெம்பாவாய். ஆ ஆ.
நமது கோதை ஆண்டாள் இந்த பாசுரத்தால் ஆலயம் சென்றாலும் கொடிமரம் தாண்டி துவாரபாலகர்களின் அனுமதியினை மனத்தால் வேண்டி பெருமானின் அருகில் செல்வதே முறை என்பதை குறிப்பால் இந்த பாசுரத்தில் உணர்த்துகிறாள். திருப்பாவையின் நாயகமான நடுப்பாசுரம் இது. நடைமுறை வாழ்வில் எங்கும் முறையறிந்தே செல்ல வேண்டும் என்பது விதி. எத்தனை கற்றவராயிருந்தாலும் எத்தனை தெரிந்தவரானாலும் அவரவர் நிலைக்கேற்றபடி முறைகளை அனுசரித்தே யாரையும் அணுக வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தால் நமக்கு காண்பிக்கிறாள்.
பாசுரம்-16. ஆயர்பாடியின் தலைவனாய் விளங்குகின்ற நந்தகோபரின் அரண்மனையை காவல் செய்பவரே, கொடி பறக்கின்ற தோரண வாயிலை காத்து நிற்பவரே, இந்த அழகிய அரண்மனை கதவுகளை திறந்து எங்களை உள்ளே அனுமதிக்க வேண்டும். நாங்கள் ஆயர் சிறுமிகள். எங்களுக்கு நோன்புக்கு அங்கமான பறையை தருவதாக எங்களுடைய கண்ணன், மணிவண்ணன், மாயன் நேற்றே எங்களுக்கு வாக்களித்திருக்கிறான். அந்த பறையை பெறுவதற்கென்றே தூய்மையாக அவனுக்கு பள்ளி எழுச்சி பாடுவதற்காக வந்திருக்கிறோம். உங்கள் வாயினால் தயவு செய்து மறுப்புச் சொற்கள் எதுவும் சொல்லிவிடாதீர்கள். அம்மானே, தலைவனே, தயவு செய்து இந்த நிலையுடன் பொருந்தியுள்ள கதவை உங்கள் கைகளால் திறந்து எங்களுக்கு வழிவிட வேண்டும் என்று வாயில் காப்பாளர்களை அழகாக கேட்கிறாள் ஆண்டாள்.